விடிந்தது. அப்பாடா! சூரியனின் முதல் மஞ்சள் கதிர்களை இவ்வளவு ஆசையுடன் அவள் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்ததில்லை. உள்ளே நுழைந்த நர்ஸ் மாதவி, என்ன மேடம், எப்ப விடியும்னு காத்துட்டு இருந்தீங்க போல இருக்கு என்ற அவள் குரலில் உற்சாகம். லேசாக ஆனால் மகிழ்ச்சியாக சிரித்தாள் நந்தினி. இனி ஆஸ்பத்திரி வாடகை பிடித்து தூங்க வேண்டாம். நோயாளிகளின் முனகல் கேட்காமல், மருந்துகளின் நெடி இல்லாமல், நர்சுகளின் இரவு நேர செக்கப் தொல்லை இல்லாமல் ஆரோக்கியமான சூழலில் குடும்பத்துடன் வாழலாம். நேற்றே டிஸ்சார்ஜை பூர்த்தி செய்து கொடுத்து பில்லும் கட்டிவிட்டான் வாசு. அவனுடைய கார் காலை 8 மணிக்கு வரும். இன்னும் 1 மணி நேரம் இருக்கு உங்க கணவர் வர. காஃபி கொண்டு வரட்டுமா? சூடான இட்லியும் கேண்டீனில் ரெடியாகி இருக்கும். நன்றி சிஸ்டர், இப்போ எதுவும் சாப்பிட தோணலை. வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ரொம்ப நல்லா கவனிச்சதால தான் சீக்கிரமா எனக்கு குணமானது. நந்தினி நன்றியுடன் மாதவியை பார்க்க அவள் முகம் மலர்ந்தது. சிஸ்டர் கையில் 1000 ரூபாயை திணித்தாள். மாதவியின் முகம் மாறியது. பாத்தீங்களா, உடனே விலை பேசிட்டீங்களே. வேண்டாம், உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்க ஸ்பெஷல் அதான் என்று ஒரு டசன் ஆப்பிளை மேஜையில் வைத்தாள். மாதவியின் மனம் நோகக்கூடாது என்று வாங்கி கொண்டாள் நந்தினி. மாதவி சின்ன பெண்தான், மிஞ்சி போனால் வயது 23 இருக்கலாம். சிரித்த முகமாக அக்கறையுடன் அவள் கவனித்தது அபூர்வமான விஷயம். மேடம், கண்ணாடி தரட்டுமா? உங்க காயம் மாறிவிட்டது. தழும்பு மறைய இன்னும் நாளாகும். கண்ணாடியை நீட்டினாள். இதுவரை இருந்த உற்சாகம் சடார் என்று மாறிப்போனதை உணர்ந்தாள் நந்தினி. கண்ணாடியை அவள் மடியில் வைத்து அடுத்த நோயாளியை பார்க்க போய்விட்டாள் மாதவி. பயத்துடனும் கண்ணீர் முட்டும் மனதுடனும் கண்ணாடியை வெறித்து பார்த்தாள் நந்தினி. முகத்தை பார்க்க வேண்டும் போல் ஆசை குதி போட்டது. ஆனால் பயம் அந்த ஆசையை அடக்கியது. அவள் முகம் கலவரம் நடந்த இடம் போல் பார்ப்பதற்கு அருகதையற்று இருக்குமோ? அவமானமும் தாழ்வு மனப்பான்மையும் அவள் தைரியத்தை தின்று வேடிக்கை பார்த்தது. வீட்டுக்கு போகும் சந்தோஷத்தில் அவள் இந்த நிஜத்தை சிந்திப்பதை ஒத்தி போட்டிருந்தாள். மாதவி நினைவுபடுத்திவிட்டாள். அவள் யாரிடம் கேட்பது? கண்ணாடியிடம் கேட்கலாமா? அவளுக்கு சிரிப்பு வந்தது. இந்த தழும்பு வருவதற்கு முன் அவள் கண்ணாடியுடன் பேசியிருக்கிறாள். ஸ்னோ ஒயிட் கதையில் வரும் ஸ்டெப் மதர் கேரக்டர் இந்த உலகில் என்னை விட அழகான முகம் உண்டா என்று கேட்பாளாம். கண்ணாடி இல்லவே இல்லை, உன்னை மிஞ்ச யாரும் இல்லை என்று பதில் சொல்லுவாம். அப்படித்தானே அவளும் கண்ணாடியிடம் கேட்டிருக்கிறாள். கண்ணாடி பதில் சொல்லாது, ஆனால் அவள் மனம் சொல்லும். இல்லவே இல்லை, என் முக அழகை மிஞ்ச யாருமே இல்லை. அந்த திமிருக்கா அல்லது கர்வத்துக்கா இப்படி ஒரு தண்டனை? அழகாயிருந்தும் கேட்டும் இப்போது அவலட்சமாகிவிட்டோம். என்னை விட அவலட்சணமாக முகம் உண்டா இந்த பூமியில் என்று கண்ணாடியிடம் கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. ஆனால் வாசு இதை எப்படி எடுத்துக்கொள்வான்? திருமணமான புதிதில் அவன் சொல்லியிருக்கிறான், நந்தினி, எனக்கு அழகான முகம் கொண்ட பெண்தான் வேண்டும். நிலா மாதிரி, ரோஜா மாதிரி, கொஞ்சம் குண்டாயிருந்தால் கூட பரவாயில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தான். ஐயோ, நான் குண்டா இல்லையே, அப்போ எப்படி ஒத்துக்கிட்டீங்க? லூசு, நான் ஆசைப்பட்டதுக்கு மேலே இருக்கு உன் முகம், குறிப்பா கன்னங்கள் வழுவழுன்னு வெல்வெட் மாதிரி தூள்டி.
ஐயோ, அப்போ எவ்வளவு பெருமையாக இருந்தது. இப்போ என்ன எண்ணுவான்? பாலைவனத்தை பார்ப்பது போல் கடுப்புடன் பார்ப்பானே. கல்யாணமாகி 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 8 வயதில் மகன் அர்ஜுன், 4 வயதில் மகள் கவிதா. அவர்கள் என்னை பார்த்து பயந்து விட்டால்? என்று உள்ளுக்குள் ஏதோ உடைந்த மாதிரி இருந்தது. அவளுக்கு டென்ஷனாக இருந்தது. பிரம்மன் தந்த அழகை நெருப்பு அவிழ்த்து போட்டு விட்டது. ஆயிற்று வாசு வரும் நேரம். மேடம், சூடா வடையும் பொங்கலும் சாப்பிடுங்க என்றபடி வந்தாள் மாதவி. அப்போதுதான் தனக்கு பசிப்பதை உணர்ந்தாள் நந்தினி. பரவாயில்லை, இப்ப என் கணவர் வந்து விடுவார், வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க மேடம், இன்று என்னோட சாப்பிடுங்க, பிகு பண்ணாதீங்க சிரித்தாள் நந்தினி. விடமாட்ட போல இருக்கே, சரி கொடு. இலையில் ஒரு ஓரம் கிழித்து அதில் சிறிது பொங்கலும் ஒரு வடையும் வைத்து கொடுத்தாள். திறந்துவிட்ட குழாய் போல் சலசலவென்று பேசிக் கொண்டிருந்தாள் மாதவி. அவள் சாப்பிட்டு முடிந்ததும் இலையை பிடுங்கிக் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டாள். மேடம், உங்க கார் வந்து விட்டது. எப்பா சந்தோஷமா? சார் உங்களை கூட்டிட்டு போக எவ்வளவு அவலா இருக்கார் தெரியுமா? நேற்று டாக்டர் கிட்ட எவ்வளவு அக்கறையா பேசினார் தெரியுமா மேடம்? சீக்கிரம் போயிடுங்க, திரும்ப ஆஸ்பத்திரிக்கு வந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? அவளை வியப்புடன் பார்த்தாள் நந்தினி. ஏன் தெரியுமா? திரும்ப வந்தீங்கன்னா உங்க கணவரை நான் அபேஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அவ்வளவு அன்பான ஒரு கணவராக கிடைச்சதை கொடுத்து வச்சிருக்கணும். போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பினாள் மாதவி. வாசுவின் காலடி சட்டம் கேட்டது. அவள் மனம் படபடவென அடித்துக் கொண்டது. ரெடியா நந்தினி, கிளம்பலாமா? அவன் கேட்ட விதம் அவளை நெகிழ வைத்தது. தயங்கியபடி கேட்டாள். வாசு, உண்மையா சொல்லும். சாமான்களிலிருந்த பையை எடுத்தபடி கேட்டான். என்ன உண்மையா சொல்லணும்? என்றைக்கு நான் பொய் சொல்லியிருக்கேன்? ஒண்ணுமில்லை. வந்து முகம் பார்க்க கோரமாகி விட்டதா? அதனை கேட்க போற நந்தினி? நிலவு தெரிந்தாலும் அழகுதான். இதில் உனக்கு என்ன சந்தேகம்? கார் அருகே வந்து விட்டனர். அவன் கதவு திறந்து அவளை ஏற்றிக்கொள்ள சொன்னான். அதில்லை, நான் இன்னும் கண்ணாடி பார்க்கவில்லை. ஒருவேளை. மனைவியை அர்த்தத்துடன் பார்த்தான் வாசு. தீர்க்கமாக கூறினான். என் கண்களை பார், அதுதான் உனக்கு கண்ணாடி. இப்பதான் நீ முன்னை விட அழகா இருக்கு. அர்ஜுன் முகத்தில் இடம் பிடிக்க வேண்டிய நெருப்பு காயம் உன் மேல பட்டு அவனை நீ காப்பாற்றி விட்டாய். அதற்காக உன்னை இன்னும் அதிகம் நேசிக்கிறேன். எப்பவும் போல் இரு. உன் முகத்திற்கு எந்த குறையும் இல்லை, சரியா? வார்த்தைகள் ஆறுதலாக வந்து விழுந்தன. நெருப்பப்பட்ட அந்த நாள் அவளுக்குள் ஓடியது. தீபாவளி பட்டாசு வெடிக்க ஆசைப்பட்டு புஸ்வானத்தை கொளுத்தச் சென்றான் அர்ஜுன். தடுத்தாள் நந்தினி. புஸ்வானம் செயல்படாமல் உட்கார்ந்திருந்தது. திரியை நிமிற்றி விட்டு பற்றவை அர்ஜுன் என்று வாசு சொல்ல புஸ்வானம் அருகே சென்று அர்ஜுன் குனிந்து பார்த்தபோது புஸ்வானம் தீப்பொறிகளை லேசாக வெளிப்படுத்தியது. சடாரென்று ஓடிச் சென்று அர்ஜுனை தள்ளிவிட்டாள் நந்தினி. முழு வேகத்துடன் புஸ்வானம் செயல்பட தீப்பொறிகள் நந்தினியின் முகத்தை பதம் பார்த்தது. மகனை காப்பாற்றும் வேகத்தில் அவள் தன் முகத்தை ரணமாக்கிக் கொண்டாள். வலியும் எரிச்சலுமாக சில காலம் ஆஸ்பத்திரி வாசம். குணமாகி இதோ வீடு வருகிறாள். பயந்தது போல் குழந்தைகள் அவளை கண்டு பயந்து ஒதுங்கவில்லை.
ஓடி வந்து கட்டிக்கொண்டனர். நந்தினிக்கு நிறையவே தைரியம் கொடுத்து பேசினான் வாசு. பேச பேச அவனின் களங்கமில்லாத மனதைக் கண்டு வியந்தாள் நந்தினி. எப்பேற்பட்ட மனசு! இப்படி இந்த முகத்தை இயல்பாக ஏற்றுக்கொள்ள அவனால் எப்படி முடிகிறது? அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? நர்ஸ் மாதவன் சொன்னது போல் அவள் கொடுத்து வைத்தவள் தான். கம்பீரமும் ஆண்மையும் இளமை ததும் ஏழும் உடைய ஒரு ஆண் மனைவியின் இந்த குன்றி போன முகத்தை பொருட்படுத்தாமல் சந்தோஷமாக இருப்பது, ஓ you great. அவன்தான் இவருக்கு தகுதி இல்லாமல் போய்விட்டோம் என்ற குற்ற உணர்வு ஆட்கொண்டது. தன் கணவனுடைய அழகான மனசுக்கு இந்த முகம்தானா? கண்ணாடி பார்த்தாள். முகத்தில் வலது கண் ஓரத்திலிருந்து வாயின் வலது பக்கம் வரை பிறைநிலா வெடித்தது. கருப்பான தழும்பு அவளை ஏளனம் செய்வது போல் இருந்தது. No Vasu, you are the best. என்ன செய்ய போகிறேன்? சிண்ட்ரல்லாவின் காட்மதர் மாதிரி ஒரு மேஜிக் கோலை அசைத்தால் இந்த தழும்பு மறையுமா? அந்த கனவை விட நிஜத்தை சிந்திக்க ஆரம்பித்தாள். ஒரு வழி பிறந்தது. ஸ்கின் கிராஃப்டிங் செய்தால் தழும்பு மறைந்து பழைய முகத்தின் வசீகரம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை பிறந்தது. டாக்டர் கிரிபிரசாதிடம் பேசி பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள முடிவு செய்து தேதி வாங்கினாள் நந்தினி. வாசு, உன் அழகான மனசுக்கு தான் இந்த பரிகாரம். என் அழகான முகத்தை திரும்ப தரப்போகிறேன். உனக்கு பிளசன்ட் சர்ப்ரைஸ். இந்த முடிவுக்கு பின் அவள் மனதின் குற்ற உணர்வு மறைந்தது. பிரம்மன் படைத்த அழகை அக்னி தேவன் தின்றான். கிரிபிரசாத் என்ற மானுட பிரம்மன் அதை சரி செய்யப் போகிறார். அர்ஜுனனின் பிறந்த நாள் வந்தது. வீடு விழாக்கோலம் பூண்டது. அர்ஜுனனின் நண்பர்கள் குழுமியிருந்தனர். உற்சாக கூக்குரல்கள் வீட்டை நிறைத்தது. தன் தோழன் விக்ரமன் அர்ஜுன் சொன்னான், விக்கி, எங்க அம்மா முகத்தில் இருக்கிற தழும்பு வீர தழும்புடா. அந்த காலத்துல போர்க்களத்துல போரிட்டு மார்பில் குத்துப்படுவாங்களாம். அந்த விழுப்புண் பார்த்து பெருமிதப்படுவாங்களாம். என்னை காப்பாற்ற அம்மாவுக்கு ஏற்பட்ட விழுப்புண் பார்த்து எங்க குடும்பமே பெருமிதப்படுகிறது. மகன் சொல்வதை நந்தினி கண்களில் நீர் ததும்பு பார்க்க, சரியாக சொன்னான் அர்ஜுன். உங்க அம்மா இப்பதான் ரொம்ப அழகா இருக்காங்க இல்லையா பசங்களா என்றான் வாசு. எஸ் என்ற கூக்குரல் எழ கைத்தட்டல்கள் ஹாலை குலுக்கிட்டு வானில் மிதத்தாள் நந்தினி. எவ்வளவு பெரிய கொடுப்பனை வாசு. இருங்க, உங்களுக்கு நான் கொடுக்க போற பரிசை உயர்ந்த மனசுக்கு நான் தரும் சிறிய காணிக்கை. கொண்டாட்டங்கள் முடிந்த அனைவரும் சென்றிட வீட்டை நந்தினி ஒழுங்குபடுத்தி படுக்க இரவு 11:30 தாண்டிவிட்டது. கண் மூடினாள். அவள் கண் மூடி படுத்திருப்பதை பார்த்து தலை குனிந்து கோதிவிட்டான் வாசு. சரி நந்தினி, உனக்கு உன் சங்கடம் புரியாது. உன் முகத்தை பார்க்கவே அருவருப்பாக இருக்கு. காலம் பூரா இதை பார்த்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா? என்ன செய்வது, என் தலையெழுத்து. பட் அதுக்காக உன்னை விலக்கி வைக்க முடியுமா? நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அது என் பெருந்தன்மை. ஓகே, நீ தூங்கு. என் ஏமாற்றம் உனக்கு தெரிய வேண்டாம் வாய்விட்டு சொல்லி சென்றான். நந்தினி தூங்குவதாக நினைத்து அவன் புலம்பியது அவளுக்கு அட்சரம் பிசகாமல் கேட்டது. அவள் தூங்குவதாகவே தொடர்ந்து நடித்தாள். மறுநாள் 10 மணி எப்ப அடிக்கும் என்று காத்திருந்தாள் நந்தினி. பின் டாக்டர் கிரிபிரசாத்துக்கு போன் செய்தாள். சர்ஜரிக்கு அவசியம் இல்லை என்று கேன்சல் செய்தாள். அவசரமாக வந்தான் வாசு. சீக்கிரம் டிஃபன் வை, நிகழ்ச்சிக்கு நேரமாகிவிட்டது என்று பரபரத்தான். அவ்வளவு அவசரமா? அப்படி என்ன நிகழ்ச்சி? வேலையில் சேருவதற்கு தோற்றப்பொலிவும் தேவை என்று நினைப்பது அபத்தம். திறமை மட்டுமே போதும் என்று ஒரு சொற்பொழிவு நிகழ்த்த உள்ளேன். படித்து முடித்து வேலையில் சேர்க்கும் இளைஞர்களுக்கு ஊக்கம் சொற்பொழிவு நிகழ்த்த கல்லூரி ஒன்று அழைத்திருக்கிறது என்றான். அப்படியே குடும்பம் நடத்த தோற்றப்பொலிவு தேவையில்லைன்னு எங்கள் லேடிஸ் கிளப்பிலும் ஒரு சொற்பொழிவு நடத்திடுங்க. நீங்கள் தான் அதற்கு பொருத்தமான நபர். அவள் மனதில் தழும்பு விழுந்து விட்டதை உணர்ந்தான். அவளை பார்க்க திராணியின்றி வேறு பக்கம் பார்த்து நான் வரேன் என்றான். தன் மனதுக்கு அவள் போட்டிருந்த மேக்கப் கலைந்து விட்டது என்று உணர்ந்தான். பிளாஸ்டிக் சர்ஜரி உடலுக்கான சிகிச்சை, மனசுக்கான சர்ஜரி அவள் வார்த்தைகள் இப்போது அவன் மனதில் தழும்பாக விழுந்தது.